எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கண்ணுள்ள சொரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருத்துமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா என்று பரிவோடும் அந்த அதிசயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று 25/9/2025. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரவு 7 மணி 3 நிமிடம் வரை, பின்பு விசாக நட்சத்திரம். யோகம் வைத்திருதி நாம யோகம். கர்ணம் வணிசை கர்ணம் இரவு 7 மணி 12 நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராசிரமம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7 மணி 3 நிமிடம் வரை, பின்பு ரேவதி நட்சத்திரம். மீன ராசிக்கு இன்னைக்கு முழுமையாக சந்திராசிரமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ ஜோதிட குறிப்பில் வந்து நம்ம நாம யோகத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்களோ அதுக்கு உண்டான கலரை, யோகியோட கலரை பயன்படுத்தினா வெற்றி அடைவீங்க. அவயோகி கலர் பயன்படுத்தினா வாழ்க்கையில முன்னேற்றம் குறைவு. 100க்கு 99% அவயோகி கலர் தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா கடந்த 6 ஆண்டுகளாக நான் பார்த்த கிளைண்ட்ஸ் எல்லாத்துட்டையுமே நான் வந்து சொல்லக்கூடிய பரிகாரமே மெயின் முக்கியம் இதுதான். அவங்களோட அவயோகியை தான் வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து அந்த பொருள் அவங்கள்ட்ட வந்து இருக்கும். இன்னைக்கு பார்க்கக்கூடியது சாத்தியம் நாம யோகம். ஸோ இதுல பிறந்தவங்களுக்கோட யோகி வந்து சுக்கிர பகவான், அவயோகி வந்து குரு பகவான். ஸோ அவயோகி குரு பகவானா வந்தனால இந்த மஞ்சள் நிறம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று அந்த கலர் பயன்படுத்துவாங்க, அல்லது அந்த நிறம் அதிகமாக அவங்கள அட்ராக்ஷன் பண்ணும், அல்லது இவங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் வந்து அந்த கலரை தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை தவிர்த்து விட்டு சுக்கரனான வெண்பட்டு அல்லது ரோஸ் கலர், பெண்களாக இருந்தால் ரோசா பூ கூட வச்சுக்கலாம் தலையில. ஓகேங்களா? ஸோ இது வந்து முக்கியமான கலர். ஓகேங்களா? சாத்தியம் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு மஞ்சள் நிறம் பயன்படுத்தக்கூடாது, வெண்பட்டு ரோஸ் கலரை பயன்படுத்தினா வெற்றி. ஓகே.
அடுத்தது இந்த நாம யோகத்துல பிறந்தவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நாம யோகத்தை வந்து சேர்க்கக்கூடாது. ஏனால் அங்க அவயோகியாக குரு வரார் பார்த்தீங்களா? இந்த குரு எந்த யோகத்துக்கு வந்து யோகியா வருவார்? சூலம் நாம யோகத்துக்கு, வரியான் நாம யோகத்துக்கு, வைத்திருதி நாம யோகத்துக்கு. ஸோ அந்த 3 நாம யோகத்துக்கும் குரு தான் யோகியா வருவார். அதனால இதை தவிர்க்க வேண்டும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது சாத்தியம் நாம யோகத்துல பிறந்திருக்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நீங்க தவிர்க்க வேண்டிய நாம யோகம் வந்து சூலம், வரியான், வைத்திருதி. ஓகேங்களா? இதை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. புதுசா பார்க்கக்கூடிய வீவர்ஸ் இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. நம்மளோட ராஜநிலையோட எண்ணம் வந்து அதிர்ஷ்டமான எண்ணம். உங்க மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி உண்டு. தொடர்ந்து எழுதிட்டு வாங்க, ஆனா எழுத விடாது. எழுதக்கூடிய நேரம் காலை 6:02, 6:06, 6:08, 6:22, 6:33, 6:42, 8:02, 8:06, 8:08, 8:20, 22, 8:33, 8:42. இந்த டைமில் மட்டும் தான் எழுதணும். மற்ற நேரத்தில் வந்து எழுத வேண்டாம். தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட டைமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா 8:33 ரெகுலராக 8:33 எழுதி பாருங்க, ஆனால் எழுத விடாது. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 02. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் 79. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. ஸோ இந்த ராசி எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண். உங்களுக்கு பர்மனெண்ட்டாக வேணா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்போன் எண் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல வச்சுங்க. ஏன்னா அது கரெக்டாக இருந்தாவே உங்களை தேடி தெய்வத்திலேருந்து எல்லா விதமான அதிர்ஷ்டமும் உங்களை தேடி ஈர்க்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. ஸோ அந்த மாதிரி அதிர்ஷ்டமான எண் உங்கள் ஜாதகப்படி அமைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய யூடியூப்ல பேசுறது வந்து பார்த்துட்டு நம்பரை நீங்களா சூஸ் பண்ணி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லை, உங்கள் ஜாதகத்துக்குன்னு எடுக்கணும். ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு வந்து ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள் வந்து பாதகமாக அமையும், மறைஞ்ச இடமாக வரும். அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அங்கே உள்ள நம்பரை. அதை பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக தான் அமையும். ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.